இந்த குண்டு மிளகாய் செடியில வந்து ஃப்ரெண்ட்ஸ் வித்தியாசம் வித்தியாசமா இருக்குது நம்மளது குண்டு மிளகாய். இங்க பாருங்க எது இந்த. Hello friends, welcome to Sivagami garden. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே வந்திருக்கிறோம். மேலே நம்ம செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம முதல் முதல்ல நம்ம கொய்யாக்காய் மரத்தான வந்திருக்கிறோம். பாருங்க, நம்ம கொய்யாக்காய் வந்து முன்னாடி இருந்ததோட இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொரக்கா மாதிரி தெரியுது எனக்கு இந்த கொய்யாக்காய். நல்லா இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கும் மழை பெஞ்சு மொத்தம் மண் எல்லாமே சேர் மாதிரி ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கே என்னால் இதை நட முடியாது. இந்த கருவேப்பிலை கண்ணை பாருங்க எப்படி இருக்குது மண். இது எப்படி எடுத்து நடுறது, எதெல்லாம் நடுறதுன்னு ஒன்றுமே புரியல. நேற்று வந்து அந்த கனகாமர செடியெல்லாம் காமிச்சவங்ககிட்ட நாட்டு கனகாமரம் எடுத்து நட்டது. நான் இதுலேருந்து பாதி கட் பண்ணி விட்டுருக்கிறேன் அந்த சாமந்தி செடியை. இதுவும் கட் பண்ணி விடலாமா என்னன்னு பார்க்குறேன். அரும்பு வருதா இல்லை கட்டிங் பண்ணி விடணுமான்னு தெரியல. இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது இதுக்கு பூக்கிறதுக்கு டைமு, பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி விடலாம் இதை. அவரைக்கொடியில் வந்து பாதி காஞ்சி போயிட்டு மாதிரி இருக்குது, பழுத்துடுச்சு இலையெல்லாம். பூ வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவரைக்காய் இதுல அவரைக்காய் இதுல வந்து பூ வருது. நான் இது வந்து கொஞ்சம் முனையில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு பிறகு தான் இப்போ நல்லா இருக்குது. நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ஒரு மானம்போத்த மிளகா செடி இருந்துச்சு, காந்தாரி மிளகான்னு சொல்லுவாங்க. அது இப்போ அது அப்படியே தான் இருந்துச்சு. நான் மாற்றி மாற்றி நட்டு வச்சுன்னு இருந்தேன். பூ மட்டும் இருக்குது, ஆனால் காய் வரல இன்னும். அது எங்கன்னு தெரியல. இது பாருங்க, நாட்டு கனகாமரம் நான் மாற்றி நட்டது. இது நம்ம கவரில் போட்டு வச்சிருக்க delhi கனகாமரம். இது நான் அப்படியே வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, இதுவும் நம்ம மாற்றி நடணும். இதில் ரெண்டு ரோஸ் கலர் செம்பருத்தி செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் கலரில் பெருசாக பூக்கும் செம்பருத்தி. இந்த இங்கே இருக்குது. இது இதுதான். இது வந்து ரெண்டு பெரிய பெரிய களை எடுத்துன்னு வந்தாங்க. நான் எல்லாத்துலேயும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன் கட்டிங்ஸாக. எலுமிச்சங்கன்னும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஃபஸ்ட்டு இது உள்ளே இருந்துச்சு. உள்ளே இருக்கும்போது தெரியல இது தினமும் எவ்வளோ வளருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாமே நல்லா தெரியுது கிளியராக. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம எடுத்துன்னு போயிட்டு ஒரு முறை எண்ணெய் காய வைக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் தேங்காய் எடுத்துன்னு வந்து எண்ணெய் காய வைக்கணும். அதுக்கப்புறமா தான் அது போட்டு காய வைக்கணும் எண்ணெயை. நாவல் மரத்தில் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு கலர் தான் இருந்துச்சு. நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன். இப்போ வந்து இதை கட் பண்ணக்கூடாது, இதில் பூ வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் இதை அப்படியே விட்டு வச்சிருக்கிறேன். கரும்பு வந்து ரெண்டே ரெண்டு தான் விட்டு வச்சுருந்தேன். இப்போ இதுலேயே நாலஞ்சு கரும்பு வந்துடுச்சு. இதுவும் ஒரு நாளைக்கு நம்ம இதுக்கு சைடில் இருக்கிறதெல்லாம் கழிக்கணும். இல்லைன்னா இந்த சோக்கையே அந்த சத்து மொத்தத்தையும் எடுத்துக்கும். கரும்பு பெருசாக ஆகக்கூடாது.
இது நம்ம அப்போ அப்பப்போ கரெக்டாக இது பண்ணிடுவோம். பாருங்க, வாழைய நம்ம சின்னதாக வச்ச வாழைக்காய் மரம் வந்து இதில் வந்து நான் நேற்று ரெண்டு இலை கட் பண்ணிட்டேன். கீழே இருந்ததை மறுபடியும் ரெண்டு இலை புதுசாக வந்துருக்குது. இது மாதிரி வர வர இலையெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா தான் புதுசாக பெருசாக வந்துன்னே இருக்கும். இங்கே ஒரு செம்பருத்தி அரும்பு இருந்துச்சுப்பா நேற்று, பூக்குறதுக்கு ரெடியாக யாரோ கிள்ளிட்டு இருக்கிறாங்கப்பா. யாரும் டெய்லி இப்போ நான் யாரோ பண்ணிடுறாங்க அந்த வேலையை. இங்கே தான் நான் பார்த்தேன். செம்பு பார், என்ன பண்ணுறது. இதில் செம்பருத்தி பூ அரும்பு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பூக்குற மாதிரி அந்த பூ கிள்ளிட்டு இருக்கிறாங்க. வானம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருண்டுக்குச்சு சொல்லிட்டு மறுபடியும் மழை வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சீத்தாப்பழி மரம் வந்து நான் இதை எடுத்து அந்த கேனில் வைக்கலான்னு பார்க்குறேன். அதில் வந்து நான் மண்கலவை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் மரம் வந்து பெருசு, அதனால நம்ம இதை எடுத்து அதில் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதில் மண்கலவை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். நெல்லிக்காய் மரமும் நல்லா இருக்குது. ஆனால் இதில் வந்து எறும்பு வருது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி தான் விட்டுங்கிறேன். ஆனால் இதில் எறும்பு இருக்குது. இது பாருங்க, எல்லாம் நம்மளது எல்லா செடியிலையுமே பூ வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கவரில் வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம யாருன்னா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது ரெடி பண்ணி வச்சோம். நம்ம எப்படி அனுப்புறதுன்னு தெரியல. சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு மாதம் அதுக்குள்ளே நம்ம ஏதாவது ரெடி பண்ணிட்டு யார் யாருக்கு வேணுமோ நம்ம கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் எல்லாருக்குமே. கனகாமர செடி, சம்பங்கி செடி, சாமந்தி செடியெல்லாம் நிறைய நான் வேஸ்ட்டாக எடுத்து எடுத்து போட்டுடுறேன். செடி உள்ளே போட்டு நட்டுடுறேன், பிடுங்கி கட் பண்ணி போட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் செடி. நம்மளது வந்து மிளகா பழம் வந்துருக்குது பாருங்க. இது பச்சையாக இருந்த மிளகா பழுத்துருக்குது. இந்த இந்த மிளகாவும் ஒன்று பழுத்துருக்குது பாருப்பா. இந்தா இல்லை, இதுவும் பழுத்துருக்குது. நம்மளது முருங்கைக்கீரை வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது பூவா என்னான்னு தெரியல, துளிரான்னு. நம்மளது எல்லாத்தோட இப்போ முருங்கை மரம் தான் உயரமா தெரியுது, எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. ஆனால் பாதி இலை பழுத்து இருக்குது அதில். இந்த குண்டு மிளகா செடியில வந்து ஃப்ரெண்ட்ஸ் வித்தியாசம் வித்தியாசமா இருக்குது நம்மளது குண்டு மிளகா. இங்க பாருங்க, எது இந்த பரம்பா எவ்வளோ இதுவா இருக்குது, ஆப்பிள் மாதிரியே இல்லை, சிம்லா மிளகா மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது. ஆனால் இது பெருசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அழகா. இந்த பக்கம் இருந்து தான் வந்து நம்மளது பூ பறிச்சுன்னு போயிடுறாங்களா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு முந்த நேற்று ரெண்டு ரோஸ் பூக்குற மாதிரி அரும்பு இருந்துச்சு, அதுவும் பூ இல்லை. அப்புறமா நேற்று ஒரு ரோஸ் அரும்பு இருந்துச்சு, அதுவும் இல்லை. இன்னைக்கு வந்து செம்பருத்தி ஒன்று பூ அரும்பு இருந்துச்சு, அதுவும் இல்லை. இந்த செம்பருத்திலையும் பூ அரும்பு இருந்துச்சு, அதுவும் இல்லை. என்னான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. லாஸ்ட்டாக கேமரா தான் வைக்கணுமா என்னன்னு தெரியல. பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஜாதி மல்லி செடியில ஒன்று ரெண்டு நிறைய பூ பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மழையில வந்து கொட்டிட்டு இருக்குது கீழே. ரெண்டு பூ இப்போ இதுலயே இருக்குது செடியிலேயே. இது ரொம்ப வாசனையா இருக்கும். இது ஒரு பூ ரெண்டு பூ பூத்தாலும்.
இந்த பூ ரோஸ் செடிக்கு வந்து இது கட் பண்ணி விடணும்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, நம்ம நம்ம வீடியோவில் பழைய வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க, மஞ்சள் colour rose, Bangalore rose, yellow colour Bangalore rose, ஏழு எட்டு ஒன்பது ரோஸ் நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம் தான். நான் எவ்வளோ அழகாக பெருசு பெருசாக பூக்கும். இப்போ இது என்னன்னு தெரியல, இது காய் இது மொத்தம் இது கட் பண்ணி எடுக்கணுமா இல்லை மாற்றி வைக்கணுமான்னு தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. நம்ம இந்த கத்திரிக்காய் செடி நல்லா இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன கேன்லேருந்து எடுத்து இதில் வச்சிருக்கிறேன் பாருங்க, இது நல்லா இருக்குது. உங்ககிட்ட நான் சொல்லின்னு இருந்தேன் ரொம்ப நாள், இந்த சம்பிங்கி செடி வந்து கட் பண்ணி விடணும், எனக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னா இதுவும் நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் வீடியோவில். பாருங்க, மொத்தத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இது சீக்கிரமாக இதில் வந்து பூ வரும். கரும்பு முருங்கை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு முருங்கையில் வந்து இப்போ பூ வர மாதிரி தெரியுது எனக்கு. இது ஒரு மாசத்துலயே முருங்கைக்காய் வைக்கும்னு சொன்னாங்க. நம்ம இந்த இது வாங்கும்போது நம்ம இது வாங்கி ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இதில் வேணாம், முருங்கைக்காய் வச்சாலும் கீழே போவோம். இன்னும் கொஞ்சம் இது உயரமாக வளரட்டும். கனகாம்பரம் பூ நிறைய பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, நேற்று நம்ம பூ பறிக்காமல் போயிட்டோம். மழையில எல்லாமே இதை நனைஞ்சு ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குது பூவே. இன்னைக்கு நான் வந்து பக்கெட்டெல்லாம் எடுத்துன்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், செடிக்கு தண்ணி ஊற்றலாம் சொல்லிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி. ஆனால் மழை தண்ணி செடி ஃபுல்லாக இருக்குது, அதனால நாளைக்கே ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இந்த செம்பருத்தி செடிக்கு வந்து இதுவாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானே நிறைய அரும்பு இருக்குது நிறைய அரும்பு இருக்குது நிறைய பூ பூக்கும்னு சொல்லி இப்போ தினமும் ரெண்டு மூணு அரும்பு கீழே கொட்டிடுது. இந்த கொட்டிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கொட்டுதுன்னு தெரியல எனக்கு. காற்றுல கொட்டுதா இல்லை எதனா பிரச்சனையா, பூச்சி பிரச்சனையா என்னன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு. நம்ம அரளி செடியில் வந்து ரெண்டு மூணு நாலு பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அரளி செடியில் நாலு பூ பூத்துருக்குது. நம்ம அங்கேருந்து அந்த சாமந்தி செடியெல்லாம் கொண்டு வந்து இது உள்ளே வச்சிருக்கிறோம். ஏன்னா இது மேலே இருக்கிற மண் வந்து காஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் இது உள்ள செடி வச்சு மூடி வச்சிருக்கிறேன், இது காயாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம இந்த செம்பருத்தி செடி வந்து இன்னும் கொஞ்சம் உயரமாக வளர்ந்துருக்குது. இதுலேயே அரும்பு வர மாதிரி தெரியுது, பார்க்கலாம். இதுவும் பூ பூத்துச்சுன்னா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்க இன்னும் உங்களுக்கு வேற ஏதாவது புது விஷயம் ஏதாவது வேணும்னு சொன்னால் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம் கமெண்ட்ஸில். நிறைய சிஸ்டருங்க கேட்டிருந்தாங்க, உங்கள் செடிக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. நான் வீட்டிலேயே ரெடி பண்ணுறேன், காய்கறி வேஸ்ட் வச்சு தான் நம்ம உரம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவும் உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்து ஐநூறு பேருக்கு மேலே நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க.
பார்க்குறவங்க வந்து அப்படியே பார்த்துட்டு விட்டுறாம ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன புதுசாக இன்னும் என்ன வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அதுவும் செஞ்சு காட்டுறேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பழனி வேலைம்மான்னு சொல்லிட்டு கை க்ளோஸ் போடுமா, கை க்ளோஸ் போட்டுன்னு செய் அப்படின்னாங்க. அது போல் நீங்கள் என்கிட்ட என்ன குறை இருந்தாலும் சொல்லலாம், உங்களுக்கு எதனா வேணும்னாலும் நான் செஞ்சு காட்டுவேன். அது நான் ரொம்ப டெய்லி நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நான் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இப்போ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆயிருக்கிறாங்க. எல்லாம் நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான், நீங்கள் பண்ணுற உதவி தான். நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து பண்ணவும் முடியும், செய்யவும் முடியும் என்னால். இவ்வளோ நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கம்போஸ்ட்டை பற்றி வீடியோ போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு ஐநூறு பேர் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு ஒரு இருபது பர்சன்ட் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளது வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆயிருக்காங்க. இன்னும் நம்ம இது பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. வீடியோ நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாம நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோவை அனுப்பி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம நாளைக்கே வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.